திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது உலக புகழ்பெற்ற தஞ்சை பெருவார் கோவிலில் ஒவ்வொரு நாள் இரவும் நடக்கக்கூடிய அர்த்தஜாம பூஜை, அதாவது பள்ளியறை பூஜை. இந்த பள்ளியறை பூஜை என்பது சிவாலயங்களில் நடைபெறக்கூடிய விசேஷமான பூஜை. சிவ பூஜையே விசேஷமானது, அதில் இந்த பள்ளியறை பூஜை ரொம்ப விசேஷமானது. இரவு நேரத்தில் நடசாத்திரத்துக்கு முன்னாடி அர்த்தஜாம பூஜை நடக்கக்கூடிய பூஜை. இதில் பார்த்தீங்கன்னா இறைவனாருடைய திருபதத்தை அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் சிவனடியார்கள், சிவன்பர்கள் தேவாரம் திருவாசகம் போத இசைவாத்தியங்கள் பஞ்ச வாத்தியங்கள் இசைக்க கைலாயமே பூலோகம் வந்தது போல இருக்கும் அந்த நிகழ்வு. அவ்வாறு இசைக்க இறைவனுடைய திருபாதத்தை பள்ளியறைக்கு எடுத்துகிட்டு போய் அம்பாளோட ஊஞ்சலில் அமர வச்சு தாலாட்டு பாடி பூஜை செய்வாங்க. இந்த பூஜையில் கலந்துக்கிட்டோம்னா நமக்கு சிவலோக பதவி திண்ணம். அதாவது இந்த பூஜையில் நெய்வேத்தியம் வாங்கி கொடுக்கறது, சிவகைங்கரியம் பண்ணுறது, பூக்கள் கட்டி கொடுக்கறது, சம்பளம் இல்லாமல் இசைவாத்தியங்கள் இசைக்கிறது, பல்லாக்கு தூக்கி வர பணி செய்கிறது, அத்தனைக்கும் சிவலோக பதவி திண்ணம். அப்படிப்பட்ட பூஜை. அதாவது ஒரு கை தட்டினா ஓசை வராது, ரெண்டு கை தட்டினா தான் ஓசை வரும். சிவனும் சக்தியும் சேர்ந்து இருக்கக்கூடிய பூஜை இது. ஆலயங்களில் சிவபெருமான் தனியாக இருப்பார், அம்பாள் தனியாக இருப்பாங்க. இந்த பள்ளியறை பூஜையில் இருவரும் ஒரே சேராக இருப்பாங்க, ஒரே இடத்துல. பலாபலன் அதிகம். அதனால தான் பள்ளியறை பூஜைக்கு விசேஷம் அதிகம் உண்டு. அப்படிப்பட்ட பள்ளியறை பூஜை ரொம்ப விசேஷமானது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சிதம்பரத்தில் ஒவ்வொரு இரவும் எல்லா சிவாலயங்களும் 8, 8:30 மணிக்கு நடக்கும். சிதம்பரத்தில் 10:30 மணிக்கெல்லாம் தான் இந்த பள்ளியறை பூஜையே நடக்கும். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து சிவாலயங்கள் உள்ள அனைத்து சக்திகள், அஷ்டதிக் பாலர்களுடைய சக்திகள், தேவதைகளால் தேவர்களுடைய சக்திகள்லாம் அங்கே ஒடுக்கும் சிதம்பரத்தில். அதான் சைவர்களுக்கு ஹெட் ஆஃபீஸுங்கிறது சிதம்பரத்தை. ஒருவனுக்கு மரணமே ஒரு குறிப்பிட்ட நாளில் சொல்கிறாங்க, ஜோதிடம் குறிக்கிறாங்க அப்படின்னா சிதம்பரம் போய் இந்த பள்ளியறை பூஜையில் கலந்து சிவகைங்கரியம் பண்ணிட்டானா, கண்ணால் பார்த்துட்டானா, ஏதோ தொண்டு செஞ்சிட்டானா மரணம் தள்ளி போயிடுங்கிறது பெரியவர்களுடைய வாக்கு. அப்படிப்பட்டது இந்த பள்ளியறை பூஜையோட சிறப்பு. இன்னும் இதனுடைய சிறப்புகளை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். திருச்சிற்றம்பலம்.